Hi friends, Bhagyalakshmi upcoming review பார்க்கலாம். என்னடி நினச்சிட்ருக்க? உன் மகனும் மருமகளும் வந்ததுக்கு காரணம் நீ நினச்சிட்டு தற்பெருமை கொண்டாடிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் இல்லை, இந்த ஈஸ்வரி தான் காரணம். ஆமாம், என்ன பார்க்குற அப்படின்னு சொன்னோம் இல்லை, அங்கே ராதிகா, அங்கே தன்னோட புருஷன் பாக்கியா எல்லாருமே அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவ என்ன அப்படியே மலையை தூக்கி வச்சாலா, இவ தான் காரணம்னு சொல்கிறாளே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆமாம், நான் தான் செழியனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால தானே இந்த மாதிரி ஒன்று சேர்ந்தாங்க. அப்போ எல்லா மொத்த காரணமும் நான் தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போகிறாங்க. அப்படியே 3 பேர் சிரிச்சுக்கிறாங்க. ராதிகா பார்த்து கேட்குறாங்க, உங்களுக்கு கொஞ்சமே வருத்தம் இல்லையான்ட்டு. இருந்துச்சு தான், அதுக்காக என்ன பண்ணுறது, நம்ம அத்தை தானேன்னு விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராதிகா ஒரு மாதிரியே பார்க்குறாங்க. அந்த இடத்த விட்டு நைஸாக கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கியா சமைச்சு முடிச்சுட்டு தன்னோட மகன் மருமகை மகளை எல்லாத்தையும் கூப்பிட்றதுக்கு போகிறாங்க. அங்கே 3 பிள்ளைங்களும் அவ்வளோ அழகாக சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. தன் பொண்டாட்டிகளோட 2 பசங்களும் அங்கே பொண்ணும் அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. சாப்பிட வரலையா அப்படிங்கிறாங்க. இந்த நிலாபா கூட பேசிகிட்டு இருக்கோம், இந்த வர்ற மம்மி அப்படின்னு அங்கே இனியா சொல்கிறாங்க. சரி இங்கேயே கொண்டாடட்டுமா, வேணாம் வேணாம் நாங்கள் கீழே வர்றோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா போயிட்டு அப்படியே எல்லாரையும் பார்த்து சிரிச்சுட்டு போகிறாங்க. பாக்கியா அப்படியே சிரிச்சுட்டு கண்ணில் கண்ணீர் வருது, ஆனந்த கண்ணீர். அதை தொடச்சிட்டு அப்படியே போகிறாங்க. அதை கவனிக்கிற செழியன் அப்படியே கீழே ஓடி வர்றாங்க. அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. என்னப்பா அப்படிங்கிற கண்ணு கலங்குறாங்க. இல்லைம்மா, இன்னைக்கு என் பொண்டாட்டி இங்கே வந்திருக்கா, நம்ம குடும்பமே சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு நீங்கள் தான்மா காரணம், you are கிரேட்மா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க, அழுகுறாங்க. விடுப்பா, அதனால ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. குடும்பமே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த கோபி மட்டும் மறுபடியும் மறுபடியும் குழப்பத்தை உண்டு பண்ணுறாங்க. என்ன இது, இந்த பசங்க 2 பேரும் ஆவுன்னு அம்மாவை கொடி தூக்கி எடுத்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற மாதிரியே செழியனு எழிலன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே போஸ்டர் ஓட்டுறதும், தன்னோட அம்மா வந்து ஹோட்டல் வந்து நல்லா பெருசாகணும், நல்லா ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறக்காண்டி விழுந்து விழுந்து பாடுபடுறாங்க. நாமளும் தான் ஒரு ஹோட்டல் தொடங்கியிருக்கோம், கிச்சன் பண்ணியிருக்கோம், கிச்சன் ஆரம்பிச்சிருக்கிறோம், எவனாவது வர்றாங்களா அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை இப்படி சும்மா விடக்கூடாது, என்ன பாக்கியா பண்ணிட்டா பாக்கியா பாக்கியான்னு ஆடுறாங்களே அப்படின்னு சொல்லி மறுபடியும் பிளானை போடுறாங்க. இங்கே ஈஸ்வரி பாட்டி என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் புது பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஆமாங்க, நம்ம சின்ன பையன் இருக்கானே எழிலன், அமிர்தா, அவங்கள 2 பேரும் மேலேயும் ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. எத்தனை நாளைக்கு தான் நிலா பாப்பான்னு கொஞ்சிட்டே இருப்பீங்க, என்ன பாட்டி இப்படி சொல்கிறீங்க, அவளும் நம்ம பிள்ளை தானே, இருக்கட்டும்டா, அதுக்காண்டி என்னைக்கு இருந்தாலும் அவங்க அப்பன் வருவான், அந்த கணேஷ் வந்து என் பிள்ளைய கூட மறுபடியும் தூக்குனான்னு என்ன பண்ணுறது, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாமா அப்படிங்கிறாங்க பாட்டி. உடனே அமிர்தா என்னன்னு பார்க்குறாங்க. அத்தை என்னத்தை இப்படிலாம் பேசுறீங்கன்னு பாக்கியா கேட்குறாங்க. சும்மா இரு, நான் ஒன்றும் சும்மா பொய்க்கெல்லாம் சொல்லலை, நான் எப்போவுமே இந்த குடும்பத்துக்கு மேலே நல்லதுக்கு தான் நான் சொல்லுவேன், நான் ஒரு பேச்சு பேசுகிறேன்னா இந்த குடும்பத்தோட அக்கறையாக தான் இருக்கும், நல்லதாக தான் இருக்கும், அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னுட்டு. டேய் எழிலா, நான் சொல்கிறது கேட்குதா இல்லையா, செழியனாவது என் பேச்சை கேட்பான், நீ சுத்தமாக கேட்கவே மாட்டே. என்ன பாட்டி, நல்லதாக இருந்தால் யார் சொன்னாலும் கேட்டுக்கலாம் பாட்டி, ஆனால் நீங்கள் சொல்கிறது நல்லாவா இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னடா நல்லாவா இருக்குங்கிற, உனக்குன்னு ஒரு வாரிசு இந்த வீட்டுக்கு வர வேண்டாமா, நாங்கள் கொஞ்சம் வேண்டாமா அப்படிங்கிறாங்க.
சரிம்மா, அதான் நிலா பாப்பா இருக்கே, அதை தூக்கி கொஞ்சங்க பாட்டி. நிலா பாப்பான்னு மறுபடியும் சொல்லாதடா, உனக்கும் அமிர்தாவுக்கும் பிறக்கணும் இந்த வீட்டு வாரிசு, அதுதான் எனக்கு வேணும். நான் அப்படி அந்த பிள்ளையை பிரித்து பார்க்கல, எனக்கு நிலா பாப்பா மட்டும் போதும், வேறு எந்த குழந்தையும் வேணாம் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க எழிலு. ஆனால் அமிர்தா அழுக ஆரம்பிக்கிறாங்க, பாட்டி இப்படி மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்னுட்டு. ஆனாலும் எழில வந்து கரெக்டாக இருக்காரு, நமக்காக பேசுகிறாரு அப்படின்னு சின்னதாக சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதை விட பாக்கியா வந்துடுறாங்க சீரிட்டுட்டு. என்னத்தை ஏதாவது ஒரு நாளைக்கு ஒன்று இல்லைன்னா ஒன்று பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா, என்னடி என்னை பார்த்து நான் பிரச்சனை பண்ண நீ நினைக்கிறியா அப்படிங்கிறாங்க. நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நல்லதை சொன்னால் யார் இந்த வீட்டில் கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, எனக்கு வேணாம் பாட்டி, எனக்கு நிலா பாப்பாவே போதும் அப்படிங்கிறாங்க. அப்படியே அழுதுட்டு அமிர்தா உள்ளுக்க போயிடறாங்க. என்ன பாட்டி நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, இப்போ பாருங்கள், சந்தோஷமாக கொஞ்ச நேரம் தான் அந்த வீடு இருந்துச்சு, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தான் பொண்டாட்டி பின்னாடியே போகிறாங்க. பாருமா பொண்டாட்டி பின்னாடி ஓடுறாங்க அப்படின்னு பாக்கியாவிட்ட அது கோபி வந்து பேசுகிறாங்க ஈஸ்வரிட்ட. அப்படித்தான்டா எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கல. இவர் மட்டும் என்னம்மா ஒன்றுக்கு ரெண்டு பொண்டாட்டி கட்டி ரெண்டாவது பொண்டாட்டி பின்னாடியே ஓடலையா, ஆனால் இவங்களை மட்டும் சொல்கிறாங்க. அதே மாதிரி அம்மா அம்மான்னு சாகுறாங்கன்னு பசங்களை பார்த்து கேட்குறாரு. அப்போ இவர் மட்டும் என்ன இத்தனை வயசாக இன்னும் அம்மா அம்மான்னு தானே இருக்காரு, அம்மா பேச்சை கேட்க வேண்டியதான், யார் வேணாண்டா. ஆனால் அடுத்தவங்க கேட்டால் மட்டும் ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம் என்ன இதுலேருந்து எப்படி கொடி பிடிக்க போகிறாங்களா, கதையை முடிக்க போகிறாங்களான்னு தெரியல. கதையை முடிக்கிற மாதிரி தெரியல, நம்ம கதையை தான் முடிச்சிருவாங்க போல இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.